ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நலம் விரும்பி ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். குபேரன் அருளிலும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்கள் இல்லங்களில் நிரம்பி வழிவதற்கு குபேரன் துணையுடன் நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று நானும் குபேரனையும் மகாலட்சுமியையும் வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். இன்று நாம் நவம்பர் மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். 12 ராசிக்கு நவம்பர் மாதத்தில் ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடியது என்ன அப்படின்னா, சூரிய பகவான் நீச்ச வீட்டில் இருந்து உச்சத்தை நோக்கிய தன்னுடைய பயணத்தை மேற்கொள்கிறார். துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயணிக்க போகிறார். இது ஒன்று. ரெண்டாவது, புதன் பகவான் துலாம் விருச்சிகம் ரெண்டு இடத்துல நிற்க போறாரு. மூன்றாவது ஒரு பெரிய ஒன்று என்ன நடக்க போகுது அப்படின்னா, குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. அடைஞ்சிட்டு அவர் பெயர்ச்சியும் ஆக போறாரு. அது ஒரு பெரிய விசேஷம். திருக்கணித பிரகாரம் அவர் பெயர்ச்சி ஆக போறாரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த நிலையில் மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இவர்கள் என்ன பலனை நமக்கு தரப்போறாங்க? வருட கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது, தினக்கிரகம் என்று சொல்லக்கூடிய சந்திரன், இவர்கள் எல்லோரும் இணைந்து நமக்கு இந்த நவம்பர் மாதத்தில் என்னென்ன பலன் கொடுக்க போறாங்க? ஏன்னா ஒரு குரு பெயர்ச்சி வருது அப்படின்னாலே நம்ம ரொம்ப ஆர்வ கோளரமாக ஒரு பெயர்ச்சி வரும் பொழுது நமக்கு வேற ஒரு நல்ல பலன், ஏன்னா குரு பலம் வருது இல்லையா, அதை நம்ம பார்க்கணும் இல்லையா, அதுக்காக உள்ள ஒரு மாதமாக இதை எடுத்துக்கிட்டு குரு பெயர்ச்சி தனியாக தர்றோம். சரி, நம்ம பரிகாரம் எனக்கு இதெல்லாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்லாம் நீங்கள் சொல்லும் பொழுது ஒன்று புரிஞ்சுக்கிங்க. கோச்சாரத்தில் கிரகங்கள் உங்களுக்கு ஒரு 30% பலன் தரும். ஏன் தெரியுமா? நான் பிறக்கும் பொழுதே என் கர்மாவை வைத்து என் ஜாதகம் எனக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. நான் இப்படி இப்படி இருப்பேன், இந்த அம்மா அப்பா, இந்த அக்கா தங்கச்சி, இந்த வயசில் கல்யாணம் ஆகும், இந்த வயசில் குழந்தை பிறக்கும், நான் இப்படி கஷ்டப்படுவேன், இந்த வயசில் நான் இறப்பேங்கிறது ஆல்ரெடி is Brahma சிப்பை வச்சு கீழே நம்மளை படைக்க வச்சுட்டாரு நம்ம கர்மா பேஸில். கர்மா என்பது நம்மளுடைய செயல். நம்ம போன ஜென்மத்தில் என்ன செயல் பண்ணியிருக்கோமோ குருவின் வழியாக வந்து பிரம்மா வழியாக வந்து நம்ம இந்த அம்மா அப்பாவுக்கு நம்ம பிறந்திருக்கிறோம்.
ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம், இந்த தசாபுத்திகள் மோசமாகவே இருந்தாலும் கூட இந்த கோச்சார கிரகங்கள் ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுத்தது அப்படின்னா கொஞ்சம் சுகத்தை நம்ம அனுபவிக்க முடியும். இதுதான் கோச்சாரத்துடைய ராசி பலனுடைய பலன். ஒன்று, எனக்கு ஏன் நடக்கலை அப்படின்னா நல்லது எதுவும் நடக்கலைன்னா தசாபுத்தி அங்கே மோசமாக இருக்கும். இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரியே நடக்குது அப்படின்னா தசாபுத்திகளோடு சேர்ந்து இணைந்து இந்த கோச்சாரம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னா தசாபுத்தியும் ஓகே சூப்பர், கோச்சாரமும் சூப்பராக இருந்து எனக்கு பலன் கொடுக்குதுன்னு அர்த்தம். முதல்ல இதை புரிஞ்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம், இந்த மாத கிரகங்களை வைத்து வருட கிரகங்களை வைத்து தான் நம்ம வந்து ஒரு பலன் வந்து எடுக்க முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஜாதகங்கள் வேற வேறவாக இருக்கும். ரெட்டை பிறந்த குழந்தைகளுக்கு கூட வேற வேற இருக்கும். ஏன்னா ஓரை மாறுபடும். ஒரு குழந்தைக்கு இன்னொருத்த குழந்தைக்கும் நம்ம டிஸ்டன்ஸ் எப்படி பார்த்தாலும் ஒரு 5-10 நிமிஷம் தேவைப்படும். அப்போ அந்த லக்னம்ங்கிறது 4 நிமிஷத்துக்கு ஒரு திருப்பம் மாறிக்கிட்டே இருக்கும். லக்னத்துக்குள்ள அந்த புள்ளி மாறும் பொழுது லக்னத்தினுடைய புள்ளி மாறுபடும், அந்த அச்சாணி மாறுபடும். ஒரு தாய் வயிற்றிலேயே பிறந்த இரட்டை குழந்தைகளுக்கே இந்த தன்மை அப்படின்னா பல கோடி மக்கள் வசிக்கக்கூடிய இந்த நாட்டில் நம்ம தனித்தனியாக எடுத்து ஒருத்தருக்கு சொல்லணும் அப்படின்னா கோச்சார பலன்களை இப்படி தான் எடுத்து சொல்ல முடியும் யாராலையும். இல்லை தசாபுத்திகளோட ஒன்றி நம்ம ஜாதகம் பார்க்கும் பொழுது கோச்சார நிலைப்பாடுகள் என்ன ஏதுன்னு கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவு எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அந்தந்த மாதத்திலேயே வரக்கூடிய அந்த விழாக்கள், அந்த விசேஷமாக இருக்கக்கூடிய பண்டிகை, இவற்றையெல்லாம் நீங்கள் வந்து பண்ணினீங்கனாலே போதும். வேறு வெளியில் போய் எங்கேயும் அந்த சாமி இந்த சாமி எந்த சாமியும் நீங்கள் வந்து வணங்க வேண்டாம். குலதெய்வ வழிபாடு, பித்திர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு, இது ரெண்டையும் ரெண்டு கண்ணா வச்சுட்டு அந்த செயலை செஞ்சுட்டு வெளியில் போய் அந்தந்த நாள் கிழமைகள் அன்று அந்த திதியில் போய் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்துட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலனை நீங்கள் பெறலாம். அதுதான் ஒவ்வொரு மாதத்திலையும் தெய்வங்களாக இருந்து நமக்கு எப்படி இந்த சாமி இப்படி வணங்கு இப்படி வணங்குன்னு அழகாக எடுத்து சொல்லிட்டு போயிருக்குது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 2/11/2021 செவ்வாய்க்கிழமை ஒரு தேய்பிறை பிரதோஷம் வருது. அதே மாதிரி அடுத்த பிரதோஷமும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய அந்த பிரதோஷம், அதுவும் செவ்வாய்க்கிழமை 16/11/2021 வருது. சூரியனால் பிரச்சனை, என்னுடைய ஹையர் ஆஃபீஸினால் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் இந்த பிரதோஷ வழிபாட்டை மேற்கொண்டு இருக்கும் பொழுது நோய், எதிரி, கடன் இவங்கெல்லாம் தவிடு பொடியாக போயிடுவாங்க. புரிஞ்சுக்கிங்க. 2/11/2021 அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை யம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஏன்னா ஐப்பசி பிறந்துருச்சு இல்லையா, அதனால் புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி, புரட்டாசியில் ஒரு யம தீபம் ஏற்றிருப்போம் மகாலய பட்சத்தில். இப்போ ஒரு யம தீபம் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். அதை முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக. 3/11/2021 நாகங்களையெல்லாம் வழிபடக்கூடிய சதுர்த்தி திதி அன்று நாக சதுர்த்தியை நம்ம வழிபாடு செய்யணும். சாரி, திரையோதசியும் சதுர்தசியும் இணைந்து வரக்கூடிய மாத சிவராத்திரியில் வரக்கூடிய நரக சதுர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது இந்த நாகதோஷங்கள் எல்லாம் நம்மை விட்டு அகலும். 4/11/2021 அன்னைக்கு அமாவாசை வருது, தீபாவளி வருது, லக்ஷ்மி குபேர பூஜையை மேற்கொள்ளலாம். அடுத்தது சோடச கலையும் அன்னைக்கு தான் வருது. அந்த நினச்சதை நிறைவேற்றக்கூடிய அந்த வேளையில் நம்ம நினச்ச ஒரு சங்கல்பத்தை வச்சு வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன் கிட்டும். 5/11/2021 கோவர்த்தனை பூஜை செய்யலாம். கார்த்திகை ஸ்தானம் ஆரம்பிக்கக்கூடிய நாள் அன்று கந்த சஷ்டி விரத ஆரம்பமும் அன்று தான் ஆரம்பிக்க போகிறாங்க. இவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடிய நன்னாளில் முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது மிக மிக உன்னதம், அற்புதம். 6/11/2021 சந்திர தரிசனத்தை மேற்கொள்ளணும். அன்னைக்கு சனிக்கிழமையும் துவிதை திதியும் இணைந்து வந்தா அதுக்கு பேர் யம துவிதை. அப்போ நம்ம முன்னோர்களுக்கு எல்லாம் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது, தர்மராஜாவுக்கு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மோட்ச பதவி நமக்கு கிட்டும். 9/11/2021 சூரசம்காரம் முடிஞ்சு சஷ்டி விரதம் இருப்பவர்கள் அன்றை விரதம் இருந்து பஞ்சமி சஷ்டி இணைந்து செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த சூரசம்காரத்துடைய முடிவு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும், இருந்தது, எப்பயும் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த வழிபாடு செய்யணும். யார? முருகப்பெருமானை. அடுத்தது 11/11 துர்காஷ்டமி வருது. வேண்டியதை வேண்டும்படி கொடுக்கக்கூடியவன் பைரவன், வேண்டி வணங்கி வாங்கிக்கிங்க. 16/11/2021 விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருது. சூரிய பகவான் விருட்ச ராசிக்குள் பயணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த காலகட்டம் அன்று ருண விமோசன பிரதோஷமும் வருது, விஷு புண்ணிய காலமும் வருது. அப்போ நீங்கள் போய் வழிபாடு செய்யும் பொழுது முருகன் திருவாலயத்து முருகனுடைய கோயில், சாரி சிவனுடைய கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு சுற்றி வரும்பொழுது அந்த பிரம்மாவும் கோமிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பிரம்மாவை வழிபாடு செய்து நீங்கள் வணங்கும் பொழுது மகத்துவமான ஒரு நிலையை நீங்கள் அடையலாம். அடுத்தது மைத்ரேய முகூர்த்தம் 17.11.2021 அன்று வருது. கடனையெல்லாம் அழைக்கக்கூடிய நண்பனை போல் நமக்கு பயன்படக்கூடிய அந்த நேரம். 18.11.2021 கார்த்திகை மாதம் பிறந்து பரணி தீபம் ஏற்றக்கூடிய நன்னாள். 20.11.2021 குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய நாள். குரு பகவான் கும்பராசிக்குள் பிரவேசிக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அது நல்ல யோகக்கார குழந்தை. அதே சமயத்தில் நம்ம பித்திருகளுக்கு செய்ய வேண்டியதை கடலில் போய் பிண்ட பித்திரு என்று சொல்லக்கூடிய முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு வரணும். இது இன்னொரு விசேஷம். அங்கார சதுர்த்தி 23.11.2021 வருது. கடனை தீர்க்கக்கூடிய ஒரு சதுர்த்தி. அப்போ இதையும் பயன்படுத்திக்கணும். 30.11.2021 அன்று ரமா ஏகாதேசி அன்று ஆயுஷ்மான் நாமயோகம் பவகரணம். ஒருத்தரை நம்ம வாழ்த்தும் பொழுது தீர்க்காயுஷ்மான் பவன் சொல்கிறோம்ல, அதை மாதிரி இருக்கக்கூடிய நாமயோகமும் பவம் கலந்து ஒரு தமிழ் வருடத்தில் 2 அல்லது 3 வரும். இந்த திருப்ப அந்த விசேஷமான நாளில் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்குமோ, பிறக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கா, அப்போ போய் அந்த குழந்தை பிறந்ததுன்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கும், நல்ல நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்கும். 27.11.2021 கால பைரவ அஷ்டமி. அந்த அஷ்டமி தினத்தன்று வைத்திருதிய சிராத்தமும் வருது. முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய எள்ளும் தண்ணியும் கொடுத்து நம்ம இந்த வைத்திருதிய சிராத்தம் அன்னைக்கு பக்தவச்சல பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது எல்லா பிரச்சனைகளும் தவிடுபடியாக போயிடும், கவலைப்படாதீங்க. ஸோ இப்படியெல்லாம் மாதத்தில் போய் நமக்கு விசேஷங்களை கொடுத்து கிரகங்களுடைய பாதிப்புலேருந்து நம்ம தற்காத்து கொள்ளணும்னு தான் கொடுத்துருக்குது. அதனால் பரிகாரத்துக்கு வெளியில் நம்ம போக வேண்டிய அவசியம் 100க்கு 100 கிடையாது. சரிங்களா? சரி, அடுத்தது ஒவ்வொரு ராசிக்காக நம்ம பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் மாதம் இந்த மாதிரி மூணு நட்சத்திரங்கள் இருக்கும். அஸ்வினி கேதுவோட நட்சத்திரம், பரணி வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம், கிருத்திகை சூரியனுடைய நட்சத்திரம். உங்கள் ராசியின் அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல போய் இருக்காரு. யாரெல்லாம் மேஷராசிக்காரர்களுடைய பெண்கள் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கணவனால் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். ஆனால் இந்த செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு எதிரடி நட்சத்திரத்துக்குள்ளே போய் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய பரணி மாட்டுது, கிருத்திகை 1ஆம் பாதம் மாட்டுது. அப்படி மாட்டும் பொழுது அவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக வாக்கில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ல் போய் ராகு உட்காந்துட்ருக்காரு இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த ராசிகள் மட்டும் கொஞ்சம் பாதிப்பை தரப்போகுது. ஏன்னா செவ்வாய் உங்கள் ராசியை போய் 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அடுத்தது உங்களுடைய குடும்பஸ்தானத்தை 8ஆம் பார்வையாக பார்க்குறாரு. குடும்பத்துக்குள்ள கோபத்தை காட்டாதீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடன் சேர்ந்து வண்டி வாகனத்தில் போகாதீங்க. ஏன்னா செவ்வாய் ராகு இணைவு ஏற்படும் பொழுது விபத்துகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சனியோட ராகு திரிகோணத்தில் சந்திச்சுக்கிட்டு இருக்காரு, அதனாலையும் பாதிப்புகள் இருக்குது. வண்டி வாகனத்தில் மிக கவனமாக செல்றது ரொம்ப ரொம்ப உத்தமம், நல்லது.
சரிங்களா? குழந்தைகளுக்கு பற்றிய கவலைகள் அதிகமாக இருக்கும். குழந்தைகள் படிப்பில் கொஞ்சம் பின்தங்கி இருப்பார்கள். குழந்தைகளுடைய போக்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நேர் எதிர்மறையான போக்குகளாக இருக்கும். கவலைப்படாதீங்க, இதுவும் கடந்து போகும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதத்தில் ஒரு பெரிய சிறப்பாக இருக்கும் பொழுது நான் இன்ட்ரொடக்ஷன் நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லும் பொழுதே நான் சொல்லியிருக்கிறேன். குரு பெயர்ச்சி ஆகி கும்பத்தில் போய் உட்கார்றாரு. அது ஒரு நல்ல ஒரு பலனையே உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வந்து குரு பகவான் 11ல் உட்காரும் பொழுது நல்ல பலனை கொடுத்துட்டு போவார். குரு பார்க்க கோடி நன்மை. அங்கேருந்து உட்காந்து அஞ்சாம் பார்வையாக உங்கள் மூன்றாம் இடம் முயற்சியை பார்ப்பார். முயற்சிகள் அனைத்து வெற்றி அடையும். குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய திருமணங்கள், குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள் இவையெல்லாம் நடைபெறுவதற்கான காலகட்டமாகவே அது இருக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல முயற்சிகள் இவையெல்லாம் வெற்றி தருவதற்காகவே அவர் வந்து உட்காந்துட்டு இருப்பார். ஏன்னா தர்ம கர்மாதிபதிகளாக இருக்கக்கூடிய குருவும் சனியும் 10, 11 உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நல்ல ஒரு நீங்கள் பண்ணக்கூடிய அனைத்து தான தர்மங்களும் 12 ராசிக்கு இல்லாத ஒரு பலன் உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா அனைத்து தான தர்மங்களும் நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா அவங்க உட்காந்துருக்க இடம் அது மாதிரி. இல்லை, குரு இருக்கிற இடத்த பெருக்குவார், லாபஸ்தானத்தை பெருக்க போகிறாரு, அவ்வளோதானே. அப்போ இந்த குரு 9ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்ப்பார், சாரி 7ஆம் இடத்தை பார்ப்பார். கணவனோ மனைவியோ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்யோன்யங்கள் சிறப்பாக இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் 20/11க்கு அப்புறம் திருக்கணித பிரகாரம். அப்படி அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் அங்கே தான் உட்காந்து அந்த நல்ல ஒரு பலனை கொடுக்கறதுக்காக அவர் ரெடியாக இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது இந்த 2 நட்சத்திரக்காரர்களுக்கு எதிரடியில் போகிறதுனால அவங்க கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பாரே தவிர மற்றபடி இளைய சகோதரன் சகோதரி, மூத்த சகோதரன் சகோதரி இவர்களுக்கு மூலியமாக உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். எல்லாத்தையும் அமைதிக்காருங்க. பரணி நட்சத்திரக்காரர்களும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு டாப்பு டக்கர் அப்படிம்பாங்களே அது மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ ஏன்னா கேதுவே செவ்வாய் வீட்டில் தான் போய் செவ்வாயே கேதுவே செவ்வாய் மாதிரி தான் செயல்படுவார். அதனால் அது ரொம்ப நல்லா இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய 3க்கும் 6க்கும் அதிபதியான புதன் பகவான் 6ல் போய் அமர்ந்து உக்காந்து உங்களுடைய விரயத்தை பார்க்கும் பொழுது நோய், எதிரி, கடன் இவற்றுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி வரைக்கும் நிறைய விரயங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிர பகவான் 7ஆம் அதிபதி போய் பாக்கியத்தில் உட்காந்துருக்க, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவர்களுக்கு மூலியமாக பாக்கியங்கள் வருவதற்கான காலகட்டமாக அது இருக்கும் இந்த காலகட்டங்கள். சரிங்களா? சனி பகவான் 10க்கும் 11க்கும் அதிபதி 10ஆம் இடத்தில் தொழிற்ஸ்தானத்தில் இருந்து உங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியங்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பங்கு மார்க்கெட்டில் இல்லை ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே செல்லக்கூடியவர்களுக்கு இப்போ கொஞ்சம் நீங்கள் தடுமாற்றமான ஒரு நிலைப்பாடு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டீர்கள் என்றால் கொஞ்சம், அதாவது புதன் வந்து சுக்கிரன் வீட்டுக்கு நவந்த பிறகு செய்வது நல்லது. சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசி அவர் பார்ப்பார்.
புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அவர் சமமான ஒரு கிரகம். நட்பா இல்லாட்டினா கூட பகை இல்லாமல் இருக்கார்ல, அதுவே சிறப்பில்லை. பகை ராகு கேது 2லேயும் 8லேயும் உட்காந்துக்கிட்டு இருக்கு. பகை கேதுவாக இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும். அதனால் குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்பிற்கு. செவ்வாய் 8ஆம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் பிரச்சனைகள் இருக்குது. அந்த குடும்பத்தோட நீங்கள் என்ன எப்படி இருக்கணும் அப்படின்னா, இது செவ்வாய் எனக்கு பிரச்சனையை கொடுக்க போது, என் ராசி அதிபதியே எனக்கு பிரச்சனையை கொடுப்பாருன்னா கொடுப்பாரு. உட்காந்துருக்கவன் ராகு இல்லை. ஸோ செவ்வாய் ராகு சேர்ந்தது அப்படின்னா வாகன விபத்துக்களை கொண்டுட்டு வந்து கொடுத்துரும் இல்லையா? ஸோ ஒன்று பண்ணலாம் நம்ம. சனியும் ராகுவும் திரிகோண சந்திப்பு, செவ்வாய் 8ஆம் பார்வையாக ராகுவோட சந்திப்பு, இவ்வாறாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் செவ்வாய் 4ஆம் பார்வையாக சனியும் பார்க்குறாரு, ராகுவையும் பார்க்குறாரு. அப்போ இந்த மேஷராசிக்கு மட்டும்தான் அந்த 10ஆம் இட தொழில்ஸ்தானம், குடும்ப தொழில் மூலியமாக வரக்கூடிய வருமானம், இவற்றையெல்லாம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். முருகப்பெருமானை வழிபாடு விடாமல் பண்ணுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் காலைல 6 to 7 நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப முக்கியம், ரொம்ப விசேஷம். அதை பண்ணுங்க. அப்படி பண்ணுனா மட்டும்தான் சிறப்படைய முடியும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் குரு பகவானை தினமும் வழிபாடு செய்யணும். குரு காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். அவர்கள் சொல்லி வழிபாடு செஞ்சாங்கன்னா சிறப்பு. பரணி நட்சத்திரக்காரர்களும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இருவரும் செவ்வாய் பகவானுக்கு உரிய அதிதேவதையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். இல்லை வைத்தீஸ்வரநாதர் கோயிலுக்கு இருக்கக்கூடிய சிவபெருமானை வைத்தி ஈஸ்வரனை வழிபாடு செய்யணும். அங்காரனை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அங்காரனை வழிபாடு செய்யணும். இது ரொம்ப முக்கியம். இந்த பரிகாரங்கள் செய்யணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய கிழமைகள் அன்று செய்யணும். அதுதான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யணும். குரு பகவானை வழிபாடு செய்யணும் வியாழக்கிழமை காலையில் 6 to 7. செவ்வாய் பகவானையோ இல்லை முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும்னா செவ்வாய்க்கிழமை 6 to 7 இதை செய்யுங்க. குழந்தைகளை தட்டி கொடுத்து சொல்லுங்க. அரசியல்வாதிகள் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். அதன் மூலியமாக நல்ல ஒரு ரெகக்னைஸ் இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் அலைச்சல் அதிகமாகி அவதிப்படுறதுக்கான ஒரு காலகட்டங்கள் இப்போதைக்கு இருக்குது. சரிங்களா? வெளிநாட்டு யோகத்தை தருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே நல்லபடியாக 20/11க்கு அப்புறம் நல்ல வெளிநாட்டு யோகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய செய்திகள் உங்கள் மனதிற்கு இனிமையாக இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு சுபராக இருந்து சந்திர பகவான் அவனே 4ஆம் வீட்டு அதிபதியாக இருந்து உங்களுக்கு நற்பலனை தருவதற்காக தாய் தந்தைகளுடைய உடல் உபாதைகள் இருக்கும். ஏன்னா 9ல் போய் சுக்கிரன் உட்கார்றாரு. அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இதில் பரணி கிருத்திகை நட்சத்திரத்திற்கு கொஞ்சம் பலகீனமாக இருக்கக்கூடியதாக தான் தரப்போகிறாரு.
அவரும் அவர் பங்குக்கு. அதனால் இதையெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி தாய் தந்தையர்கள் உடல் உபாதைகள் இருந்ததுன்னா அதையெல்லாம் மருத்துவரோட ஆலோசனை பெற்று மருத்துவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏற்கனவே மருத்துவரை பார்க்குறாங்கன்னா அதை நடைமுறையில் கரெக்டாக அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களான்னு பார்த்துக்குங்க, அதை பண்ணுங்க. மறைமுகமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் இக்கேது பகவான் உட்காந்து கெடுத்துக்கிட்டே இருக்காரு இல்லைங்களா? ஆனால் இதே மறைமுகமாக அஷ்டமாதிபதியும் செவ்வாயாக இருந்து அந்த செவ்வாய் 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் வீட்டை பார்க்கறதுனால மறைமுக வருமானங்கள் உண்டு. மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிரிகள் கட்டுக்குள் அடங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். குடும்பத்தோடு நீங்கள் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் இங்கே கொடுக்கறதுக்கு கிரகங்கள் ரெடியாக இருக்குது. அதை நீங்கள் தான் திட்டம் போட்டு செயல்படுத்தி கொள்ள வேண்டியது அவரவர்களுடைய ஃபைனான்ஸு நேரத்தை பொறுத்து. திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை பளு, நல்ல வேலை இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்றுக்கொண்டு நடிங்க. உழைப்பையே மூலதனமாக போட்டு அதை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது நல்ல வெற்றி கிட்டும் இந்த மாதத்தில். தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இல்லை விவசாயம் பண்ணுறவங்க, சுய தொழில் வைத்துக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் அப்படின்னா இந்த சனி பகவானே உழைப்புக்கு 10க்கு அதிபதியாக இருந்து நல்லது செய்வதற்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படுறார். புதன் வியாபாரக்காரகன், அவன் 6ல் உட்காந்து புதனோட திரிகோணத்தில் புதன் சனி திரிகோண சந்திப்பு. அப்போ நல்ல பலனை புத்திகாரகன் வியாபாரக்காரகன் புதன் அவன் போய் தன் ஆட்சி உச்ச வீட்டில் அமர்ந்து சனி பகவான் உழைப்புக்கு காரகனாக இருக்கக்கூடியவனுக்கு இவன் போய் நின்று சப்போர்ட் பண்ணி பலன் பண்ணி இழுத்துட்டு வந்துடுவார். கவலை வேண்டாம், சரிங்களா? சீருடை அணிந்து இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்க, ரெகக்னைஸ் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இப்போ கிடைப்பதற்கான நேரமும் காலமும் வந்து இணைஞ்சு இருக்குது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. கடன் வாங்கியிருந்தீங்கன்னா என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன். மைத்திரை முகூர்த்த நேரத்தில் ஒரு சங்கல்ப ஒரு வேண்டுதலை வேண்டி நீங்கள் வைக்கும் பொழுது நல்ல ஒரு பலனையே வந்து கொடுப்பதற்கு கிரகங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அவ்வளோதான் இங்கே இருக்கக்கூடிய சூட்சமாக. சனி பகவானுடைய திருவோண நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது பரணி நட்சத்திரம் பாதிப்பு அடையுது. அப்போ பரணி நட்சத்திரக்காரவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, உழைக்காமல் எப்படி முன்னேற முடியும் அப்படின்னு திட்டம் திட்டுவீங்க. இல்லை வேலையை நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறதுமாங்கல்ல, அதை மாதிரி அடக்கி வாசிச்சுக்கிட்டு வீட்டு வேலையெல்லாம் தாராளமாக செய்யணும். அப்படி செஞ்சால் மட்டுமே நல்ல ஒரு பலன் உங்களுக்கு வந்து சேரும். இவ்வாறாக மேஷராசிக்காரர்கள் அனைவரும் இறை வழிபாட்டுடன் முருகப்பெருமானை வழிபாடு செய்து நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கை வேண்டுதலும். அடுத்தது ரிஷபராசியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.